Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது XXL nightie collection தான்ப்பா. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நைட்டி கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா 190லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸ் தான் நம்மள்ட்ட கொடுத்துட்ருக்குறோம். சிங்கிள் பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ருபீஸ் ஷிப்பிங் வரும். சிங்கிள் பீஸ் 2 பீஸ் எடுக்கிறீங்கன்னா, மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். இதோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே மல்டிபிள் வைப்ரண்ட் கலர்ஸ் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஏன் செம்ம சூப்பரான குவாலிட்டியில் ப்ரீமியமான காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து பட்டர் காட்டன் மெட்டீரியல், ஓகேங்களா? செம்ம சாஃப்டாக இருக்கும், நல்ல ஒரு லுக் இருக்கும். இதில் உங்களுக்கு அது மாதிரி ஸ்டிச்சஸ்மே நல்ல ஒரு தெளிவான ஸ்டிச்சஸாக தான் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா brown with sky blue, sky blue with brown, செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. Green with orange, orange with green. டோட்டலாக 8 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. கோட் மாடல் நைட்டியில் 8 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. வித் ப்ரீமியம் பைப்பினோட ஸ்டிச் பண்ணியிருக்கோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு 190. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா சுங்குடி கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வந்து பியோர் சுங்குடியில் வித்தவுட் ஜிப் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? சுங்குடியோட குவாலிட்டி உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பியோர் காட்டன். ஒரு சுங்குடி சாரியோட ரேட்டு எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்கடா. இது ப்ரீமியம், அப்படியே ஒரு மல்மல் காட்டனில் உள்ள எஃபெக்ட் இருக்கும். செம்ம சூப்பரான பியோர் காட்டன். 1% கூட உங்களுக்கு வேறு கலர் இருக்காது. ப்ரீமியம் சுங்குடி 100% காட்டன். நீங்கள் மிஷின் வாஷ் போட்டு துவைச்சிக்கலாம், ஊற வச்சு அடிச்சும் துவைச்சிக்கலாம். உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் வியூ நான் சைடில் கொடுத்துட்றேன். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ராணி பிங்க்கு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு dark red colour combo, next பார்த்தீங்கன்னா கரும் பச்சை, ஓகேங்களா? டார்க்கு க்ரீனு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு டார்க்கு நேவி ப்ளூ ஷேட், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா dark violet colour, it's like a dark violet, ஓகேங்களாடா? அதாவது கத்திரிப்பூ கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு chocolate brown colour, dark chocolate brown colour. Size XXL, chest size 48 இன்ச்சஸும் height 58 இன்ச்சஸும் இருக்கும். வித்தவுட் சிப்பு சுங்குடி டபுள் கலரில் இந்த கலர்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது. சைடில் நான் ஃபுல் வியூ கொடுத்துட்றேன், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சுங்குடியில் வித்து 7 இன்ச்சஸ் சிப்பு பார்க்க போகிறோம். ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். மல்டி கலரில் வரக்கூடிய செம்ம சூப்பரான காட்டன் நைட்டி, ஓகேங்களாடா? இதே பேட்டர்ன் சாரீஸ் நம்ம இதில் உண்டு. இது வந்து சேம் பேட்டர்னில் நைட்டி ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India with 7 inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஃப்ரண்ட் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனு. காட்டனோட குவாலிட்டிலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ ஒரு திக்கான மெட்டீரியல். சுங்குடியோட குவாலிட்டி அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும், ஓகேங்களா? அட்டகாசமான காம்பினேஷனு.
செம்ம சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப ரேரான கலர், பீகாக் கலர், மயில் கழுத்து கலர். ஓகேங்களாடா? அடுத்து பார்த்தீங்கன்னா lemon yellow, it's like a dark yellow colour, ரொம்ப அழகாக இருக்கும், வைப்ரண்ட்டான எல்லோ கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூ ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆரஞ்ச் வித் மரூன் கலர், நல்ல ஒரு dark blue, navy blue with orange colour, Rani pink with green colour, நல்ல ஒரு லெமன் எல்லோ கலர், லெமன் எல்லோவில் வயலட் கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்கும். பீஸ் வந்து செம்ம அட்டகாசமான கலர்ஃபுல்லான காம்பினேஷனு. நல்ல ஒரு 7 இன்ச்சஸ் சிப்பு யூனெக் பேட்டர்னோட வரக்கூடியது. ஓகேங்களாடா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ப்ரௌன், it's like ஒரு எல்லோயிஷ் ப்ரௌன் கலர். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு dark navy blue with peacock green colour, it's like கிளிப்பச்சை கலர். ஓகேங்களாடா? அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மெஹந்தி க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ராணி பிங்க் வித் கரும்பச்சை கலர் காம்பினேஷன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மஸ்டர்ட் எல்லோ மாதிரி வெந்தய கலர் மாதிரி இதில் பிங்க் கலர் காம்பினேஷன். சூப்பரான கலர்ஸு. இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கோங்க. வித்து சிப்பு 7 இன்ச்சஸ் XXL இந்த கலர்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட 15 பீஸ் 16 பீஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? சுங்குடியோட குவாலிட்டி கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான காட்டன், நீங்கள் எங்கேயுமே இந்த ரேட்டில் பை பண்ணிக்க முடியாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ராஜாராணி. ஓகேங்களாடா? செம்ம சூப்பரான ராஜாராணி, ப்ரீமியமான ஒரு செம்ம லுக், கோல்டன் லுக்கில் கொடுத்துருப்போம். காப்பர் டிசைன் பண்ணியிருப்போம். சைடில் ஃபுல் வியூ கொடுத்துட்றோம். ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு டார்க் ராயல் ப்ளூ கலர், அதாவது இங்க் ப்ளூ சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலரில் காப்பர் ஒர்க் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸ் ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வந்துடும். சிங்கிள் பீஸோட ரேட்டு சேம் 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்ஸ், கிட்டத்தட்ட 6 கலர் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும். கோல்டன் ப்ரௌன்லாம் அவ்வளோ அட்டகாசமான காம்பினேஷன். ஃபைனல் லுக் வந்து உங்களுக்கு மெஜெண்டா பிங்க் கூட க்ளோஸ் பண்ணுறோம். ஓகேங்களாடா? சிங்கிள் பீஸ் 210 வித்தவுட் ஜிப்பு. பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ப்ரீமியம் பைப்பிங்கில் வரக்கூடிய ரோஜாராணி காட்டன் வித் செக்குடு பேட்டர்ன். இதோட ஃபுல் வியூ கொடுக்குற சைடில் ரொம்ப அழகாக இருக்கும். கலர்ஃபுல்லான நைட்டி, சாயம் போகாது, சுருங்காது. ப்ரீமியமான உங்களுக்கு செலிப்ரிட்டி ரஜ்வாடி மெட்டீரியலில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களாடா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் கலரே நல்ல ஒரு மெஜெண்டா பிங்க்கு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கரும்பச்சை, it's like a bottle green. Next பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு dark orange colour, navy blue shade, maroon shade, டோட்டலாக 5 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களாடா? சைடில் ஃபுல் வியூ கொடுத்துட்றேன். ப்ரீமியம் பைப்பினில் தான் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான கிராஸ் not collection. Cross நாட்டில் சிங்கிள் பீஸ் 210. ரொம்ப அழகான we neck pattern. ஓகேங்களாடா? We neck நிறைய பேர் டிமாண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ we neck எடுத்துகிட்டு வந்தாச்சு. சிங்கிள் பீஸ் 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. ரொம்ப அழகான கலர்ஸு, ரொம்ப சூப்பரான காம்பினேஷனு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படி ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்கய்யா. அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி, ரொம்ப டிமாண்டிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன். ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அழகான கலரு, அவ்வளோ அழகான டிசைனு, உருவம் கிடையாது. ஓகேங்களாடா? செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. செலிப்ரிட்டி ரஜ்வாடியில் உங்களுக்கு கிராஸ் not collection. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது கம்ப்ளீட் கலம்காரி நைட்டி. ஓகேங்களாடா? கலம்காரி நைட்டியில் ஃபர்ஸ்ட்டு பார்க்குறது ஜிப்புலேருந்து நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஜிப்பு, எலாஸ்டிக்கு எல்லாமே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஜிப்பு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான எலாஸ்டிக் மாடல். ஓகேங்களாடா? இது எல்லாத்துக்குமே ஃபுல் வியூ நம்மள்ட்ட இருக்குது, நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எலாஸ்டிக் மாடலில் பார்க்கலாம். Colours dark maroon, red and black. யானை டிசைன் வந்திருக்கு. ஓகேங்களாடா? கலம்காரி யானை டிசைனில் எலாஸ்டிக் அவைலபிள் இருக்குது. சைடில் ஃபுல் வியூ வந்துடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான பல்லக்கு டிசைன். ஓகேங்களா? பல்லக்கு கலம்காரியில் 3 கலர் அவைலபிள் இருக்குது. வித் 7 இன்ச்சஸ் சப்போர்ட் வர்றதுனால தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். 3 கலர் பல்லக்கு டிசைன் வித் 7 இன்ச்சஸ் சிப்பில் 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான குதிரை டிசைன். It's like a பொம்மா டிசைன். ஓகேங்களாடா? பொம்மை டிசைனில் 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. Black, maroon and red. 7 inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான வைப்ரண்ட்டான கலர்ஸ். ஓகேங்களாடா? சைடில் ஃபுல் வியூ வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா boat neck collection in Kalamkari nighty. செம சூப்பரான போட் நெக்கில் அழகான பொம்மை உருவம் வந்திருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 220. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. உங்களுக்கு கலம்காரி நைட்டி எல்லாமே 220. ரஜ்வாடி ராஜாராணி காட்டன் எல்லாமே உங்களுக்கு 210. ஓகேங்களாயா? ஃபர்ஸ்ட் பார்த்த கோட் மாடல் மட்டும் 190. சரிங்களா? ஸோ உங்களோட அமௌண்ட்டு உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஃப்ராக் மாடல் காட்டன் நைட்டி. செம்ம சூப்பரான கலர்ஸு, பியூட்டிஃபுல் கலெக்ஷன் வித் நீட்டான பஃப் ஸ்லீவோடு வரும். 7 inches zip and puff sleeve. Puff sleeve வந்து பார்டர் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பஃப். ஓகேங்களாடா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 230. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. சைடில் ஃபுல் வியூ வந்துடும். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? செம்ம சூப்பரான குவாலிட்டி வித் 7 இன்ச்சஸ் ஜிப்புன்றச்சு தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வாங்கிக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக ப்ரெக்னென்சிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆஃப்டர் டெலிவரி யூஸ் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்டபிள் ரோப்போட தான் நமக்கு வருது. ஸோ கட்டிக்கவும் செய்யலாம் உங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களாடா? பின்னாடி இல்லை ரோப் வேண்டாம்னா நீங்கள் ரிமூவும் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரான குவாலிட்டி. ரோப் வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு இல்லை. இந்த மெஷர்மெண்ட்டே உங்களுக்கு பக்காவான ஒரு டிசைனில் தான் இருக்கும். ஃப்ராக் மாடலுன்றச்சே உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்குமா சிஸ்டம்லாம் ஃபீல் ஆகுது.
கண்டிப்பாக டைட்டாலாம் இருக்காது. அவ்வளோ கம்ஃபர்டபுளான ஒரு நீட் லுக்கில் தான் நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் நைட்டி வித் பஃப் ஸ்லீவில் சூப்பரான ஃப்ளாரல் டிசைன். சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 230. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. நிறைய ஃப்ரில்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப அழகான டிசைனு. சிங்கிள் பீஸ் 230. ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வந்துடும். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்கியா. உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சைடில் நான் ஃபுல் வியூ கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அதை செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். செம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன், மல்டிபிள் கலர்ஸ் can available இருக்குது. ஓகேங்களாடா? செம சூப்பராக இருக்கா கலர்ஸ் எல்லாமே? கிட்டத்தட்ட 6 கலர் கிட்ட அவைலபிள் இருக்குது. இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.